பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள். இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். இயேசு என்ற நாமம் அது எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய நாமம், நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற நாமம். இயேசுவின் நாமத்தால் அசுத்தாவிகள் ஓடிப்போகிறது. இயேசுவின் நாமத்தால் அற்புதம் நடைபெறுகிறது. இயேசுவின் நாமத்தால் சுகம் உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தால் ரட்சிப்பு கிடைக்கிறது. இயேசுவின் நாமத்தால் நீதிமானாகிறோம். இயேசு என்ற நாமத்தால் என்ன கேட்டாலும் கிடைக்கிறது. அது அதிகாரமுடைய நாமம். அவர் நாமம் இயேசு. நரகத்தின் எந்த பிசாசோ, எந்த அசுத்தாவிகளோ, எந்த பிசாசின் வல்லமையோ இயேசுவின் நாமத்துக்கு எதிராக நிற்கவே முடியாது. என் வாழ்க்கைக்கு எதிராக பிசாசு எந்த திட்டம் திட்டியிருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஏற்கனவே எனக்கு ஆயுதம் கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த ஆயுதம் கர்த்தருடைய வார்த்தை. நான் விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது, நான் இயேசு என்ற நாமத்தை அதிகாரத்தோடு யூஸ் பண்ணும்போது பிசாசுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அவன் ஓடி போய் விடுவான். கர்த்தருடைய வார்த்தையை விட வல்லமையானது எதுவும் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையை நான் வாயை திறந்து பேசும்போது கோட்டை உடைகிறது, இருள் விலகுகிறது, விடுதலை வருகிறது. என் நினைவுகளை பார்த்து சாத்தான் பயப்பட போவதில்லை. என் உணர்வுகளை பார்த்து சாத்தான் பயப்பட போவதில்லை. நான் சபைக்கு தவறாமல் செல்வதை பார்த்து பிசாசு பயப்பட போவதில்லை. நான் கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது நடுங்குகிறான். நான் கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது ஓடி போகிறான். கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை வல்லமையானது. நான் கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது பரலோகம் அசைகிறது, நரகம் நடுங்குகிறது. 2 தீமோத்தேயு 1:7. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். பயமுள்ள ஆவி என்று வேதம் சொல்கிறது. பயம் என்பது ஒரு எமோஷன் அல்ல, அது ஒரு ஆவி. பயம் என்னிடத்துல இருந்தா அந்த பயம் தேவன் எனக்கு கொடுத்தது கிடையாது. இரவில் என் மனதில் வரும் பயம் அது தேவனிடத்துல இருந்து வந்தது கிடையாது. என்னை முடக்கும் அந்த பதட்டம் தேவனிடத்துல இருந்து வந்தது கிடையாது. பயம் என்பது சத்ருவின் ஆயுதம். பயம் என்பது ஒரு பொய். நான் பாதுகாப்பாக இல்லை என பயம் சொல்லுது. நான் தனியா இருக்கிறேன்னு பயம் சொல்லுது. இந்த காரியம் மாற வாய்ப்பே இல்லைன்னு பயம் சொல்லுது. என் வாழ்க்கை அவ்வளவுதான்னு பயம் சொல்லுது. ஆனா கர்த்தருடைய வார்த்தை உண்மையை சொல்லுது. கர்த்தர் என்னுடன் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் என் வலது பரிசத்தில் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுது. நான் கையிடும் எல்லா வேலையிலும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது என்று வேதம் சொல்லுது. அவர் எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு என்ற நாமத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளை என்ற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பயம் எனக்கு விரோதமாக சத்துரு எய்யும் ஆயுதம். பயமே, இயேசுவின் நாமத்தில் உன்னை ரிஜெக்ட் செய்கிறேன். என் வீடு தேவ வல்லமையால் நிறைந்துள்ளது. என் வீடு தேவ அன்பினால் நிறைந்துள்ளது. என் வீடு தேவ சமாதானத்தினால் நிறைந்துள்ளது.
எங்கே விசுவாசம் இருக்கிறதோ அங்கே பயத்துக்கு இடமில்லை. நான் தேவனை விசுவாசிக்கிறேன், அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன். ஏசாயா 54:17, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமான எல்லா வியாதியும் வாய்க்காதே போம். எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக மனிதர் போடும் திட்டங்கள் அது வாய்க்காதே போம். எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக சத்துரு போடும் திட்டங்கள் அது வாய்க்காதே போம். என் திருமண வாழ்க்கைக்கு விரோதமாக சத்துரு போடும் திட்டங்கள் அது வாய்க்காது. என் வேலைக்கு விரோதமாக சத்துரு போடும் திட்டங்கள் அது வாய்க்காது. என் பிள்ளைகளுக்கு விரோதமாக சத்துரு போடும் திட்டங்கள் அது வாய்க்காது. என் சமாதானத்துக்கு விரோதமாக சத்துரு போடும் திட்டங்கள் அது வாய்க்காது. எனக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ஏனென்றால் நான் இயேசுவின் இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறேன். என் வீடு இயேசுவின் இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறது. என் குடும்பம் இயேசுவின் இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறது. எனக்குண்டான எல்லாம் இயேசுவின் இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறது. இந்த விசுவாச வார்த்தைகளை இப்போது நான் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பிசாசுக்கு வேறு வழி இல்ல. பிசாசு வேறு வழி இல்லாமல் ஓடி போகிறான். பிசாசு என்னை நோக்கி எய்த அம்புகள் தரையில் விழுகிறது. பிசாசு எனக்கு வைத்த கண்ணிகள் தோல்வியில் முடிகிறது. நான் வெற்றிக்காக போராடவில்லை, ஏற்கனவே பெற்ற வெற்றியுடன் எதிரியை எதிர்க்கிறேன். போராட்டங்கள் ஏற்கனவே ஜெயமெடுக்கப்பட்டது. எல்லா போராட்டத்தையும் இயேசு சிலுவையில் வென்று விட்டார். எனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் விரோதமாக அனுப்பப்பட்ட சாபங்கள் திரும்ப அனுப்பப்படுகிறது. எதிரியின் திட்டம் அழிக்கப்படுகிறது. தெய்வீக பாதுகாப்பு எங்களை சூழ்ந்திருக்கிறது. இயேசுவின் ரத்தம் என் கேடயம், இயேசுவின் ரத்தம் என் பாதுகாப்பு, இயேசுவின் ரத்தம் என் வெற்றி. எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக பேசப்பட்ட சாபங்கள் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் இப்பொழுது உடைகிறது. எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக பேசப்பட்ட எதிர்மறையான வார்த்தைகள், எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக பேசப்பட்ட பிசாசின் திட்டங்கள் ஒன்றுமில்லாமல் போகிறது இயேசுவின் ரத்தத்தால். இயேசுவின் ரத்தத்தால் அது ஒன்றுமில்லாமல் போகிறது. தலைமுறை தலைமுறையாய் தொடரும் சாபங்கள், தலைமுறையாய் வரும் வியாதிகள், எங்களுக்கு விரோதமாக பேசப்பட்ட சாபங்கள், எங்களுக்கு தெரியாமல் மறைந்திருக்கும் சாபங்கள், எவ்ரி லிமிடேஷன்ஸ் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் கேன்சல் செய்கிறேன். எந்த சாபமும், எந்த வஞ்சகமும், எந்த மந்திரமும், எந்த பில்லி சூனியமும் என் வீட்டின் மீது அதிகாரம் செலுத்த முடியாது. நாங்கள் இயேசுவின் இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறோம். என் குடும்பம் வேறு பிரிக்கப்பட்ட குடும்பம். என் குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பம். என் குடும்பம் தெய்வீக பாதுகாப்பு சூழ்ந்த குடும்பம். எங்கள் மீது பிசாசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக கோபத்தில் பேசப்பட்ட வார்த்தைகள், பொறாமையால் பேசப்பட்ட வார்த்தைகள், தீமையாய் பேசப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வேரோடு பிடுங்கப்படுகிறது. என் ஆரோக்கியத்துக்கு எதிராக, பொருளாதாரத்துக்கு எதிராக, குடும்ப உறவுகளுக்கு எதிராக, எதிர்காலத்துக்கு எதிராக உள்ள சாபங்கள், பிசாசின் திட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அகற்றப்படுகிறது. இயேசு என்ற நாமத்தில் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் ஜீவனை பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆரோக்கியத்தை பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில் சுகத்தை பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில் தயவை பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிரேக் த்ரூ பேசுகிறேன். இயேசுவே, நீர் எங்களுக்காக சிந்திய ரத்தத்துக்காக நன்றி. எல்லா சாபத்தையும் விட மேலான உம்முடைய ரத்தத்துக்காக நன்றி. எனக்காக பிதாவிடம் பரிந்து பேசும் இயேசுவின் ரத்தத்துக்காக நன்றி. பிசாசு என் மீது சுமத்தும் குற்றங்களை மூடி என்னை நீதிமானாக்கும் உம் ரத்தத்துக்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் வல்லமைக்கு முன்பாக எந்த அசுத்த ஆவிகளும் நிற்க முடியாது. இயேசுவின் ரத்தம் என்னையும் என் குடும்பத்தையும் மூடுகிறது. இயேசுவின் ரத்தம் எங்களை சுற்றிலும் இருக்கிற கேடயம். இயேசுவின் ரத்தம் எங்கள் கோட்டை. இயேசுவின் ரத்தம் எங்கள் பாதுகாப்பு. இயேசுவின் ரத்தம் எங்கள் வெற்றி. இயேசுவின் ரத்தத்தால் என் பாஸ்ட் லைஃப் இனி என் வாழ்வை
பாதிக்காது. இயேசுவின் இரத்தத்தால் பழைய வாழ்க்கை என் வாழ்வை ஒருபோதும் பாதிக்க முடியாது.
இயேசுவின் ரத்தத்தால் கண்ணிகள் தெரிப்பட்டு போகிறது. பிசாசின் திட்டங்கள் அழிகிறது. என் ஆவி, ஆத்துமா, சரீரம் அசுத்த ஆவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு இருக்கிறது. எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் விரோதமாக பேசப்பட்ட சாத்தானுடைய எல்லா பொய்களையும் நான் நிராகரிக்கிறேன். எங்கள் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு லிமிட்டேஷனையும் நான் நிராகரிக்கிறேன். என் வாழ்வில் வேறிட நினைக்கிற எல்லா சாபத்தையும் நான் ரிஜெக்ட் செய்கிறேன். எல்லா நெகட்டிவ் வேர்ட்ஸையும் இயேசுவின் ரத்தம் ஆசீர்வாதமாக மாற்றுகிறது. சாத்தானுடைய எல்லா திட்டங்களையும் இயேசுவின் ரத்தம் கேன்சல் செய்து தெய்வீக தயவை கொடுக்கிறது. பழைய தேவையில்லாத கனெக்ஷன்ஸை இயேசுவின் ரத்தம் என் வாழ்விலிருந்து துண்டிக்கிறது. புதிய கதவுகள் திறக்கப்படுகிறது. புதிய ஆசீர்வாதங்கள் தேடி வருகிறது. என் குடும்பத்தினர் மீது முழுமையையும் நிறைவான அமைதியையும் பேசுகிறேன். எல்லா சங்கிலிகளும் அறுபடுகிறது இயேசுவின் நாமத்தினால. எல்லா பாரங்களும் நீக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. எல்லா நுகங்களும் அழிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. சத்துரு எனக்கு எதிராக போட்ட எல்லா திட்டங்களையும் தேவன் நன்மையாக மாற்றுகிறார். எனக்கு தீங்கு விளைவிக்க பேசப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையையும் சாட்சியாக மாற்றுகிறார். சத்துரு என் வாழ்வில் விதைத்த எல்லா தாமதங்களிலும் ஒரு துரிதம் வருகிறது. துரிதமாக காரியங்கள் நடைபெறப் போகிறது. பலவீனத்தை கொண்டு வரும் சாபங்கள், தரித்திரத்தை கொண்டு வரும் சாபங்கள், குழப்பங்களை கொண்டு வரும் சாபங்கள், அதிர்ஷ்டம் இல்லாமையை கொண்டு வரும் சாபங்கள் எல்லாம் மாறுகிறது. இயேசுவின் ரத்தம் எல்லாவற்றையும் மாற்றுகிறது. இயேசுவின் ரத்தம் நன்மையானவைகளை பேசுகிறது. இயேசுவின் ரத்தம் எல்லா தாக்குதலையும் ஒன்றுமில்லாமல் செய்கிறது. இயேசுவின் ரத்தம் எல்லா பலவீனமான காரியத்தையும் வலிமையானதாக மாற்றுகிறது. நான் கர்த்தருடைய வசனத்தில் நிற்கிறேன். நான் பிசாசின் வல்லமையையும் இயேசுவின் நாமத்துக்கு எதிராக நிற்க முடியாது. நானும் என் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். என் திருமண வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டது. என் பொருளாதாரம் ஆசீர்வாதமானது. என் ஆரோக்கியம் ஆசீர்வாதமானது. என் எதிர்காலம் ஆசீர்வாதமானது. எந்த சாபமும் வேறிட முடியாது. எனக்குள்ளும் என் குடும்பத்துக்குள்ளும் எந்த சாபமும் வேறிவிட முடியாது. எந்த எதிர்மறையும் உள்நுழைய முடியாது. நாங்கள் வெற்றியாளர்கள். நாங்கள் தேவ தயவை வாங்கியவர்கள். நாங்கள் இயேசுவின் இரத்தத்தால் விடுவிக்கப்பட்டவர்கள்.
குடும்பத்தில் தொடர்ச்சியாக வரும் தோல்விகளை இயேசுவின் நாமத்தில் கேன்சல் செய்கிறேன். எல்லா லிமிடேஷன்ஸ், சத்துரு எனக்கு வைத்திருக்கிற எல்லைகள் இயேசுவின் நாமத்தினால உடைக்கப்படுவதாக, உடைக்கப்படுவதாக. பயத்தின் வார்த்தைகள், சந்தேகத்தின் வார்த்தைகள், குழப்பத்தின் வார்த்தைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஒன்றுமில்லாமல் போவதாக. நான் விசுவாசத்தை பேசுகிறேன், தேவனுடைய வார்த்தையை பேசுகிறேன், இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். எனக்கு விரோதமாய் பேசப்பட்ட தீர்க்க தரிசனங்களை இயேசுவின் நாமத்தில் கேன்சல் செய்கிறேன். தேவனுடைய சித்தம் மட்டுமே என் வாழ்வில் நடக்கட்டும். கர்த்தர் என்னை வாலாக்காமல் தலையாக்குவார். நான் கீழாகாமல் மேலாவேன். என் ஊர், என் நிலங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும். நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவள். I am chosen. நான் பிரித்து எடுக்கப்பட்டவன். நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். இயேசுவின் நாமத்தில் அறிக்கையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் விசுவாசிக்கிறேன். சாபக்கட்டுகளால் எந்தெந்த கதவுகள் மூடப்பட்டிருக்கிறதோ தேவ தயவினால் இப்பொழுது அந்த கதவுகள் திறக்கப்படுவதாக. எனக்கான வாய்ப்புகள் எதையெல்லாம் பிசாசு திருடினானோ அதெல்லாம் மீண்டும் திரும்ப கிடைப்பதாக. தடைப்பட்ட என்னுடைய ஆசீர்வாதங்கள் இயேசுவின் நாமத்தில் ரிலீஸ் ஆவதாக. நான் வாக்குத்தத்தத்தில் நடக்கிறேன். நான் அதிகாரமுள்ள அவருடைய நாமத்தில் பேசுகிறேன். நான் தைரியமாய் பேசுகிறேன். நான் அவருடைய கிருபையால் மூடப்பட்டிருக்கிறேன். அவருடைய இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறேன். நான் அவரால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன். என் மீது சத்துருவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. சத்துருவின் கோட்டைகள் தகர்க்கப்படுகிறது. எல்லா தாக்குதலும் அகற்றப்படுகிறது. நான் திருப்பு முனைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன். என் வாழ்வில் பிரேக் த்ரூ நடக்க போகிறது. இது உயர்வின் காலம். இது அற்புதத்தின் காலம். இது சூப்பர் நேச்சுரல் பிளெஸிங்ஸின் காலம். இனி தாமதங்கள் இல்லை. இனி தடைகள் இல்லை. இனி பின்னடைவு இல்லை. வழியே இல்லாத இடத்தில் தேவன் வழியை உண்டு பண்ணுகிறார். தேவன் என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறார். தேவன் என் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறார். என் குறைகளை நிரம்பி வழிதலாக மாற்றுகிறார். என் குடும்பம் செழிக்கும். நாங்கள் செழித்திருப்போம். நாங்கள் தெய்வீக சுகத்துடன் இருக்கிறோம். நாங்கள் சமாதானத்துடன் இருப்போம். நாங்கள் தேவன் எங்களை உருவாக்கிய நோக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்கிறோம். எங்கள் வாழ்க்கைக்கு தேவன் சொல்லி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை எந்த சாபமும் மாற்ற முடியாது. எனக்கான தேவ திட்டங்களை எந்த சாபத்தாலும் மாற்ற முடியாது. இயேசுவின் ரத்தத்துக்கு எதிராக எந்த சாபமும் செயல்பட முடியாது. என் வீட்டில் வெற்றியை பேசுகிறேன். என் சிந்தையில் சமாதானத்தை பேசுகிறேன். என் சிந்தையில் பொருளாதாரத்தில் சமாதானத்தை பேசுகிறேன். தேவ தயவை பேசுகிறேன். குழந்தைகளுக்கு தேவ பாதுகாப்பை பேசுகிறேன். என் ஆவிக்கு மகிழ்ச்சியை பேசுகிறேன். ஆமென், ஆமென். The chains are broken. சங்கிலிகள் அறுபடுகின்றன. The curses are cancelled. சாபங்கள் ரத்து செய்யப்பட்டன. ஆசீர்வாதங்கள் பொழிகிறது. இயேசுவின் இரத்தத்தால் என் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கிறது. தேவ தூதர்கள் என் குடும்பத்தை சுற்றி நின்று பாதுகாக்கிறார்கள். இயேசுவின் ரத்தம் பேசுகிறது. இன்றும் இயேசுவின் ரத்தத்துக்கு ஜீவன் இருக்கிறது. அது வல்லமையான ரத்தம். அது பேசிக் கொண்டிருக்கிறது. சாபங்கள் உடைப்பட்டு ஆசீர்வாதங்கள் ரிலீஸ் ஆகிறது. இயேசு எனக்கு கொடுத்த முழு அதிகாரத்துடன் அவருடைய ரத்தத்துடன் வந்திருக்கிறேன். தைரியமாய் அறிக்கையிடுகிறேன்.
எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக செயல்பட்ட சாபங்கள், எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக செயல்பட்ட பிசாசின் கிரியைகள், மந்திரவாதங்கள் எல்லாம் அழிகிறது இயேசுவின் இரத்தத்தால். இயேசுவின் நாமத்தில் எல்லாம் அழிகிறது. எனக்கும் என் குடும்பத்துக்கும் விரோதமாக செய்யப்பட்ட எல்லா செய்வினைகள், மந்திரவாதங்கள், எதிர்மறையான வார்த்தைகள், பிசாசின் திட்டங்கள் எதுவும் வாய்க்காது. அது தன் வல்லமையை இழந்து ஒன்றுமில்லாமல் போகிறது. பிசாசுக்கு என் மீது எந்த அதிகாரமும் இல்லை. பிசாசுக்கு என் மீது எந்த ஆளுகையும் இல்லை. நான் இயேசுவின் இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறேன். வல்லமையான இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கிறேன். நானும் என் குடும்பமும் விடுதலையாக்கப்பட்டோம். எல்லா பிசாசின் தாக்குதலிலிருந்து விடுதலையாக்கப்பட்டோம். எல்லா அடக்கு முறையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டோம். எங்களுக்கு விரோதமாக வர முயற்சிக்கிற பிசாசின் வல்லமையிலிருந்து விடுவிக்கப்பட்டோம். நாங்கள் தேவ பாதுகாப்பில் நடக்கிறோம். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் மீட்கப்பட்டு விட்டோம். எங்கள் சிந்தையில், சரீரத்தில், வீட்டில், எதிர்காலத்தில் எந்த சாபமும் வேர்விட முடியாது. எதிரியின் முயற்சிகள் அகற்றப்படுகிறது. பிசாசின் பலிபீடங்கள் தகர்க்கப்படுகிறது. அக்னி மதில்கள் எங்களை பாதுகாக்கிறது. இயேசுவின் ரத்தம் என்னையும் என் குடும்பத்தையும் எனக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி பாதுகாக்கிறது. இயேசுவின் ரத்தம் என் கோட்டை. இயேசுவின் ரத்தம் என் அடைக்கலம். ஒரு பாதுகாப்பின் வேலி எனக்கு இருக்கிறது. ஒரு பாதுகாப்பின் வேலி என்னை சுற்றிலும் இருக்கிறது. ஒரு பாதுகாப்பின் வேலி என் பிள்ளைகளை சுற்றிலும் இருக்கிறது. ஒரு பாதுகாப்பின் வேலி என் குடும்பத்தை சுற்றிலும் இருக்கிறது. ஒரு பாதுகாப்பின் வேலி எனக்குண்டான எல்லாவற்றை சுற்றிலும் இருக்கிறது. ஒரு அக்னி மதில் என் வீட்டை சுற்றிலும் இருக்கிறது. அதற்குள் எந்த மந்திரவாதம், அசுத்தாவி, சாபம், பில்லி சுனியம், செய்வினை கட்டுகள், ஏவல் எதுவும் நுழைய முடியாது. என் பெயரில், என் குடும்பத்தின் பெயரில், எங்கள் ஆரோக்கியத்துக்கு எதிராக, பொருளாதாரத்துக்கு எதிராக, உறவுகளுக்கு எதிராக என்ன திட்டம் தீட்டப்பட்டிருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் ஜெயத்தை பேசுகிறேன். எனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போம். என் வாயிலிருந்து வந்த தோல்வியின் வார்த்தைகளை திரும்ப அனுப்புகிறேன். அழிவின் வார்த்தைகளை திரும்ப அனுப்புகிறேன். தவறாக நான் பேசிய வார்த்தைகளை திரும்ப அனுப்புகிறேன். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. என் வாயிலிருந்து ஜீவனை பேசுகிறேன். என் குடும்பத்தின் மீது செழிப்பை பேசுகிறேன். வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறுதலை பேசுகிறேன். பழைய தவறுகளால் என் குடும்பம் இனி பாதிக்கப்படுவதில்லை. பாவத்தின் விளைவுகள் என்னையும் என் குடும்பத்தையும் இனி தொடர்வதில்லை. முன்னோருடைய பாவத்தின் விளைவுகள் பிள்ளைகளை தொடர்வதில்லை. இயேசுவின் இரத்தத்தால் அவைகளை கழுவுகிறேன். பாவம் எங்களை மேற்கொள்ள முடியாது. எங்களை பற்றி சாத்தான் கூறும் பொய்களை நம்ப மாட்டோம். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள். எங்களுக்கு விரோதமான கோட்டைகள் தகர்த்தெறியப்படுகிறது. இயேசுவின் நாமத்தில் தகர்த்தெறியப்படுகிறது. என்னையும் என் குடும்பத்தையும் பற்றி வைத்திருக்கிற பிசாசின் திட்டங்களை இயேசுவின் நாமத்தில் எரித்து அழித்து சாம்பலாக்குகிறேன். எந்தெந்த பிசாசின் பலிபீடங்களில் என் பெயர் எழுதப்பட்டு இருக்கிறதோ, எனக்கு விரோதமாக எங்கெல்லாம் மந்திரவாதம், செய்வினை, பில்லி சுனியம், ஏவுதல் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறதோ, பரிசுத்த ஆவியானவரின் அக்னியை கொண்டு அந்த இடத்தை தாக்குகிறேன். திருடப்பட்ட எல்லா ஆசீர்வாதமும் திரும்பி வருவதாக.
என் சமாதானத்தை மீட்டெடுக்கிறேன். என் சந்தோஷத்தை மீட்டெடுக்கிறேன். என் திருப்பு முனையை மீட்டெடுக்கிறேன். என் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறேன். ஒரு தெய்வீக சந்திப்பை மீட்டு எடுக்கிறேன். என் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கிறேன். என்னுடையது எதுவும் இனி பிசாசின் கையில் கொடுக்கப்படுவதில்லை. எனக்கு அநீதியாய் நடந்த காரியங்களில் தேவன் என்னை 7 மடங்காக உயர்த்துகிறார். இயேசுவின் வல்லமை, மரித்து உயிர்த்தெழுந்த தேவனுடைய வல்லமை இப்பொழுதே என் வீட்டினுள் பாய்ந்து மறைந்திருக்கிற பிசாசின் தாக்குதல்களை ஒன்றுமில்லாமல் செய்கிறது. எந்த அசுத்த ஆவிகளுக்கும் என் வீட்டில் இடமில்லை. நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சார்ந்தவர்கள். நாங்கள் வெற்றி பெற்றவர்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. என் காத்திருப்புக்கு முடிவு வந்துவிட்டது. ரெஸ்டரேஷன்ஸ் வந்துவிட்டது. நான் இழந்த ஆரோக்கியம் திரும்ப வருகிறது. நான் இழந்த பொருளாதாரம் திரும்ப வருகிறது. நான் தெய்வீக பாதுகாப்பில் இருக்கிறேன். இயேசுவின் இரத்த கோட்டைக்குள் இருக்கிறேன். இனி பயம் இல்லை, இனி கவலை இல்லை, இனி ஏக்கங்கள் இல்லை, துன்பம் இல்லை, மன அழுத்தம் இல்லை. நான் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன். நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன், நான் வெற்றி பெற்றவனை விட சிறந்தவன். எனக்குள் இயேசு இருக்கிறார். உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் என்னில் இருப்பவர் பெரியவர். புது வெற்றியின் சீசனுக்குள் நுழைகிறேன். புதிய துவக்கங்களின் காலம் இது. சாபங்கள் உடைப்பட்டு போனது, தாக்குதல்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் என் மேல் வந்து விட்டது. இயேசுவின் நாமத்தை அறிக்கையிடுகிறேன். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. எனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நான் குற்றப்படுத்துகிறேன். என் மனம் புதிதாக்கப்பட்டு விட்டது. என் சரீரம் பலனடைந்து விட்டது. என் ஆவி உற்சாகமாகி விட்டது. என் ஆவியும் தேவனுடைய ஆவியும் ஒன்றாக இசைந்திருக்கிறது. எந்த தீமையான காரியமும் இனி எனக்கு நடக்காது. எந்த வாதையும் என் கூடாரத்தை அணுகாது. தேவ தூதர்கள் என் வீட்டை சுற்றி பாதுகாக்கிறார்கள். நாங்கள் தேவனுடைய நிழலில் இருக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறோம். நாங்கள் இனி பயப்பட தேவையில்லை. இயேசுவின் ரத்தம் எங்களுடன் இருக்கிறது. எனக்கு விரோதமாக, என் குடும்பத்துக்கு விரோதமாக பிசாசு திட்டம் பண்ணி வைத்திருக்கிற அழிவுகள், வியாதிகள், துன்பங்கள், கட்டுகள் எல்லாவற்றையும் இயேசுவின் ரத்தம் தகர்த்தெறிகிறது. இயேசு சிலுவையில் என் பாவங்களை, என் சாபங்களை, என் தரித்திரத்தை, என் நோய்களை சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய ரத்தம் என்னை கழுவி விட்டது. இயேசு என்னை விடுவிக்கிறவர். இயேசு எந்தன் பாதுகாவலர். இயேசு எந்தன் பரிகாரி. சத்துருக்கள் எய்யும் அம்புகளிலிருந்து இயேசுவின் ரத்தம் என்னை பாதுகாக்கிறது. எந்த சங்கிலியாலும் என்னை கட்டி வைக்க முடியாது. எந்த சாபமும் என்னை லிமிட் பண்ண முடியாது. எந்த அசுத்த ஆவியும் என்னை தொல்லை செய்ய முடியாது. இயேசு என்னோடு இருக்கிறார். உலகத்தில் இருப்பவனிலும் என்னில் இருக்கிற இயேசு பெரியவர். அவருடைய பிரசன்னம் என்னையும் என் வீட்டையும் சூழ்ந்திருக்கிறது. இயேசு என்னோடு இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் என்னோடு இருக்கிறார். என் வாழ்வில் எங்கெல்லாம் குறைகள் இருக்கிறதோ இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நிரம்பி வழிகிறது. குறைகள் நிறைகிறது. எங்கெல்லாம் தாமதம் இருக்கிறதோ அங்கெல்லாம் துரிதம் வருகிறது. காரியங்கள் துரிதமாக நடைபெறப் போகிறது. தேவ துரிதம் வந்துவிட்டது. எங்கெல்லாம் நான் போராடுகிறேனோ தேவன் கொடுக்கும் திருப்பு முனைகள் வருகிறது. பிரேக் த்ரூ வந்துவிட்டது என் வாழ்க்கையில். சத்துரு திட்டங்கள் வெளியாக்கப்பட்டு முற்றிலுமாக அழிந்து போகிறது. சத்துருவின் திட்டங்கள் என் குடும்பத்தில் வாய்க்காது. சத்துருவின் திட்டங்கள் என் குடும்பத்தில் வேர்விடாது. இயேசுவின் ரத்தம் எனக்கு உண்டு. வல்லமையான ரத்தம் அது. இன்றும் ஜீவனோடு இருக்கும் ரத்தம் அது. அந்த ரத்தத்தின் வல்லமையில் என் குடும்பத்தின் மீது ஜீவனை பேசுகிறேன். என் வீட்டின் மீது சமாதானத்தை பேசுகிறேன். என் சரீரத்தின் மீது சுகத்தை பேசுகிறேன். என் தோல்விகளில் வெற்றியை பேசுகிறேன். என் ஆவியில் சந்தோஷத்தை பேசுகிறேன். எந்த அசுத்த ஆவியாலும் வெற்றி பெற முடியாது. நாங்கள் தெய்வீக பாதுகாப்பில் இருக்கிறோம். கர்த்தருடைய அக்கினி எங்களை சுற்றிலும் இருக்கிறது. நாங்கள் கர்த்தருடைய வல்லமையில் நடக்கிறோம். நாங்கள் விசுவாசத்தில் நடக்கிறோம். நாங்கள் வெற்றி பெற்றவர்கள். நாங்கள் விடுவிக்கப்பட்டவர்கள். நாங்கள் கர்த்தருடைய ரத்தத்தால் மூடப்பட்டவர்கள். நாங்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள், தயவு பெற்றவர்கள். இயேசுவின் ரத்தம் எங்கள் வீட்டை சூழ்ந்திருக்கிறது. இயேசுவின் ரத்தம் எங்கள் ஆரோக்கியத்தை சூழ்ந்திருக்கிறது. இயேசுவின் ரத்தம் எங்கள் பொருளாதாரத்தை சூழ்ந்திருக்கிறது. இயேசுவின் ரத்தம் எங்கள் எதிர்காலத்தை சூழ்ந்திருக்கிறது. ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறந்திருக்கிறது. கர்த்தருடைய தயவின் கதவுகள் திறந்திருக்கிறது. இயற்கைக்கு மாறான அற்புதத்தை செய்யும் கதவுகள் திறந்திருக்கிறது. கர்த்தருடைய நன்மையை காணப்போகிறோம். அவருடைய அற்புதத்தில் வாழப்போகிறோம். சத்துரு சிதைந்து விட்டான். இயேசு மகிமைப்படுகிறார். ஆமென்.